Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆதியாகமம் 32ஆம் அதிகாரம் 23 மற்றும் 24ஆம் வசனங்கள். யாக்கோபு தனக்கு உண்டான யாவையும் அக்கரைப்படுத்தினான். யாக்கோபு பிந்தி தனித்திருந்தான். ஆதியாகமம் 32ஆம் அதிகாரம் 23 மற்றும் 24ஆம் வசனங்கள். கர்த்தர் யாக்கோபை நோக்கி, உன் பிதாக்களுடைய தேசத்திற்கும் உன் இனத்தாரிடத்திற்கும் நீ திரும்பி போ, நான் உன்னோடே கூட இருப்பேன் என்று சொன்னவுடன் யாக்கோபு லாபானுடைய வீட்டிலிருந்து தனக்கு உண்டான யாவற்றையும் கூட்டிக் கொண்டு எடுத்துக்கொண்டு கர்த்தர் சொன்னார் என்ற விசுவாசத்துடன் தன் தகப்பன் தேசத்துக்கு புறப்பட்டு விட்டான். யாக்கோபு பிரயாணம் பண்ணுகையில் தேவதூதர்கள் அவனை சந்தித்தார்கள். அதன் பின்பும் யாக்கோபு ஏசாவினுடைய கண்களில் தயவு கிடைக்கும்படி தன்னுடைய ஆட்களை அவனிடத்திற்கு அனுப்பினான். அவர்கள் ஏசாவினிடத்தில் போய் திரும்பி வந்து, ஏசாவும் 400 பேரோடே உம்மை எதிர்கொள்ள வருகிறார் என்றார்கள். அப்பொழுது யாக்கோபு மிகவும் பயந்து வியாகுலப்பட்டு தன்னிடத்தில் இருந்த ஜனங்களையும் ஆடு மாடுகளையும் ஒட்டகங்களையும் இரண்டு பகுதிகளாக பிரித்து, ஒரு பகுதி முறியடிக்கப்பட்டாலும் மற்ற பகுதி தப்பிக்கொள்ளும் என்றான். மீண்டும் யாக்கோபு தேவனை நோக்கி ஜெபித்தான். அதன் பின்பும் ஏசாவுக்கு வெகுமதிகளை தன்னுடைய வேலைக்காரர்கள் மூலமாக அனுப்பி வைத்தான். தன்னுடைய இரண்டு மனைவிகள், இரண்டு பணிவிடைக்காரிகள் மற்றும் தன்னுடைய 11 குமாரர்களையும் யாப்போக்கு என்ற ஆற்றின் கரையை கடக்க பண்ணி தனக்கு உண்டான யாவற்றையும் அக்கரைப்படுத்தினான். பின்பு யாக்கோபு தனித்திருந்து தேவனோடு போராடி ஜெபித்து, நான் தேவனை முகமுகமாய் கண்டேன், உயிர் தப்பி பிழைத்தேன் என்று சொல்லி அந்த ஸ்தலத்துக்கு பெனியேல் என்று பெயரிட்டார். பெனியேல் என்பது தேவனுடைய முகம் என்று பொருள்படும் ஒரு எபிரேய வார்த்தையாகும். இது யாக்கோபு ஒரு இரவு தேவனுடன் மல்யுத்தம் செய்த இடத்தை குறிக்கிறது. இந்த அனுபவத்தின் மூலம் யாக்கோபு தன் சுய பலத்தை நம்புவதை விட்டுவிட்டு தேவனுடைய முகத்தை நேரடியாக சந்தித்ததை குறிக்கிறது. மேலும் கர்த்தர் தனக்கு சொன்னதை செய்து முடிக்கும் வரை, அந்த இலக்கை எட்டும் வரை, அந்த ஆசீர்வாதத்தை பெறும் வரை தொடர்ந்து போராடி ஜெபித்து வெற்றி கண்டான். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் யாக்கோபுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்து விட்டார்.
யாக்கோபு லாபானிடமிருந்து புறப்பட்டு வரும்போதும் அவனுக்காக லாபானிடமும் பேசிவிட்டார், யாக்கோபுடமும் பேசினார். ஆனாலும் அவன் ஏசாவுக்கு பயந்து தன்னுடைய ஆட்களையும் அனுப்பி தனக்கு உண்டானதை பகுதி பகுதியாக பிரித்து மீண்டும் தேவனை நோக்கி ஜெபித்துவிட்டு ஏசாவுக்கு வெகுமதிகளையும் அனுப்பிவிட்டு தனக்கு உண்டானதையும் அக்கறைப்படுத்திவிட்டு தனித்திருந்து ஜெபித்து தேவனோடு போராடி வெற்றி கண்டு நான் உயிர் தப்பி பிழைத்தேன் என்றான். தேவன் வாக்கு கொடுத்தார், கூடவே இருந்தார். ஏசாவை சரிக்கட்ட எல்லா காரியங்களை செய்திருந்தாலும் கடைசியில் தனித்திருந்து ஜெபித்து வெற்றி கண்டான். இதேபோல் நம்முடைய வாழ்க்கையில் வாக்குத்தத்தங்கள் கிடைத்திருந்தாலும் தேவனோடு இருந்தாலும் நாம் எல்லா காரியங்களையும் ஒழுங்குபடுத்தி இருந்தாலும் கடைசியில் தனி ஜெபமே வெற்றியை கொடுக்கும். எனவே நாம் அதிகாலையில் எழுந்து தனி ஜெபத்தில் தேவனோடு பேசி நம்முடைய இல்லத்தையும் உள்ளத்தையும் பெனியலாக்கி அநேக ஆசீர்வாதங்களை பெற்று வாக்குத்தத்தங்களை சுதந்திரமாக்கிக் கொள்வோம். அம்மேன். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, யாக்கோபுக்கு வாக்குத்தத்தங்களை கொடுத்து யாக்கோபோடு கூட இருந்து யாக்கோபு உம்மோடு கூட தனித்திருந்து போராடி ஜெபிக்கக்கூடிய தைரியத்தையும் பலத்தையும் கொடுத்து ஜெயத்தை கொடுத்ததை போல எங்கள் தேவனாகிய கர்த்தர் நாங்களும் தனித்திருந்து உம்மோடு போராடி ஜெபிக்கும் போது எங்களுடைய வாழ்க்கையில் வெற்றிகளை காண கர்த்தர் நீர் கிருபை செய்ய வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. அம்மேன்.